Hello friends, welcome back APSO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக லைவாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நிறைய முக்கியமான சம்பவங்கள் நடக்கும். அந்த சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில நேரம் அந்த சம்பவங்கள் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், சில நேரம் அந்த சம்பவங்கள் நமக்கு துர்துஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டமோ துர்துஷ்டமோ நம்ம ராசிக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அதற்கு தயாராக இருக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இப்போ ஒரு விஷயத்தை தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பிப்ரவரியுடைய 12ஆம் தேதி முடிந்து 13ஆம் தேதியானது வந்துருச்சு. இந்த 13ஆம் தேதி வந்ததுக்கு பிறகு என்ன ஒரு விஷயம் பார்க்க போகிறோன்னா, தை பௌர்ணமியில் சில யோகங்கள் உருவாகினது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கம் அந்தந்த ராசிக்கு என்னங்கிறத வந்து நாம் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கு பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்கு இந்த தை பௌர்ணமியிலிருந்து உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். இந்த தை பௌர்ணமியில் நீங்கள் விஸ்வரூபம் எடுப்பீங்களா, எடுக்க மாட்டீங்களா, இல்லை உங்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கும்ப ராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடையலாம். ஸோ கும்ப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி கடவுள்கிட்ட கதறி நின்னாலும் நடக்க வேண்டிய விஷயம் என்னமோ விதிப்படி நடக்கும். அதனால தான் இந்த ராசி பலனை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் இந்த மாதிரியான தை பௌர்ணமியிலிருந்து உங்கள் வாழ்க்கை வளமாக மாற நீங்கள் ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அது என்னங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதையும் தெளிவாக இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு மறக்காமல் அதையும் செய்து பயன்பெறுங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை மட்டும் ஒரு 10 நிமிஷம் உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த விஷயம்லாம் வந்து தெரிஞ்சு பலனடைய முடியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கும்பராசி நேயர்களுக்கு நீங்கள் செயல்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து முக்கியத்துவம் தரணுங்க. பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சுபமாக இருக்கிறதுக்கு முக்கியத்துவம் தந்து செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படுறது தான் உங்களுக்கு நல்லது. வெறும் வாய் வார்த்தை உங்களுக்கு பிடிக்காத ஒன்றாக மாறணும். வாய் வார்த்தை மட்டும்தான் உங்களுக்கு பிடிச்சதாக இருந்ததுன்னா மேலும் உங்களால் காரியத்தை சாதிக்க முடியாது.
அதனால் வாய் வார்த்தை உங்களுக்கு பிடிக்காத ஒன்றாக நீங்கள் வைத்து செயல்படணும். ஸோ இப்படியெல்லாம் செயல்பட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு சிறப்பு பலன்களாக இதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பு பலன்களாக ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மேல் அதிகாரிகளிடம் இனி அதிக நெருக்க வேண்டாம், அதுதான் உங்களுக்கு அதிகமான ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால் மேல் அதிகாரிகளிடம் ஒதுங்கி நிற்கிறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்கணும். அதுதான் உங்களுக்கு ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு உதவியாக இருக்கும். அப்புறம் உங்களுடைய குடும்ப விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. குடும்ப விஷயத்தை நீங்கள் மற்றவங்க கிட்ட, வேலையில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் குடும்ப விஷயத்தை உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களிடம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இனிமேல் செயல்படணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி வியாபாரம் செய்யக்கூடிய கும்ப ராசிக்காரங்க நீங்கள் துணி மற்றும் நகை வியாபாரத்தில் இருக்கிறவங்க நல்ல லாபத்தை பெறுவீங்க. மற்ற வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளவா லாபம் கிடைக்காது. ஆனால் இந்த வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் துணி மற்றும் நகையில் இருக்கக்கூடிய வியாபாரக்காரங்க அதிக இதெல்லாம் வந்து இதில் பண்ணுங்க. அதாவது துணியில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நகையில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இப்போ வரக்கூடிய இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கு மேலே உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதனால் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரக்காரங்க கண்டிப்பாக துணி மற்றும் நகை வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்து நல்ல லாபத்தை பெற்றுக்குங்க. அதே மற்ற வியாபாரக்காரங்க நீங்கள் முதலீடு செய்வதை பார்த்து தான் செய்யணும், இல்லைனா பெருத்த நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கும்ப ராசிக்காரங்க குடும்ப ரீதியாக உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகள் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அனாவசிய செலவுகளை குறைக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. ஆக்சுவலி குடும்ப தலைவிகள் பார்த்து தான் எல்லாமே பண்ணுவீங்க. ஆனால் ஒரு சில நேரத்தில் பார்க்காம சில தவறுகள் செய்திருவோம். அது பின்னாடி நமக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் குடும்ப தலைவிகள் கும்ப ராசிக்காரங்க அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அனாவசிய செலவுகளை தயவு செய்து இந்த டைம் குறைத்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் தம்பதிகளாக இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு அந்யோன்யமானது கூடும். ஸோ தம்பதிகளாக இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்க ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்பட வேண்டியது அவசியம். அந்யோன்யம் கூடக்கூடிய இந்த டைம் ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படும் போது இன்னும் அதிகப்படியான அந்யோன்யம் கூடும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செய்து இந்த பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த நாட்கள் ரொம்ப கவனமாக உடல்நிலையில் இருக்கணும். மெயினாக மது பழக்கம், போதை பழக்கத்திலிருந்து தப்பித்து கொள்ளுங்க. மீறி மாட்டிக்கொள்ளாதீங்க. மாட்டிக்கிட்டிங்கன்னா அது எதிர்காலத்துக்கு மிகவும் நல்லதாக இருக்காது. ஸோ அதனால் மாட்டிக்கொள்ளாமல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இனி வரக்கூடிய நாட்கள் செயல்படுங்க. ஆக்சுவலி இது உங்களுக்கு ரொம்பவே கேடு விளைவிக்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால தான் கவனமாக இருங்க அப்படிங்கிறத உங்களுக்கு அழுத்தமாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியம். ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகள் உங்கள் பெற்றோருடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்ளணும். ஆக்சுவலி அவங்க சொல்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதன்படி நடந்து கொண்டிங்கன்னா பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். பொறுப்புணர்ந்து படிக்கணும். அதெல்லாம் தான் உங்களுடைய லைஃப்பில் வந்து முன்னேறுவதற்கு வாய்ப்பு கொடுக்கும். உடல் நலத்தில் மூட்டு வலி மற்றும் கண் எரிச்சல் உண்டாகும். ஸோ மூட்டு வலி வராமல் இருக்க எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்கள். கண் எரிச்சல் உண்டாகாமல் இருக்க கண்ணை நல்லா தூய்மையாக வந்து பார்க்குற மாதிரி பண்ணுங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் இதில் மட்டும் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. ஸோ இந்த பலன்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். நெக்ஸ்ட்டு இந்த தை பௌர்ணமியை முன்னிட்டு நீங்கள் இதை மட்டும் பண்ணிங்கன்னா பண கஷ்டம், கடன் பிரச்சனை காணாமல் போகும் என்று சொல்லப்படுது. அதனால் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்தது தை பௌர்ணமி. இந்த தை பௌர்ணமியை முன்னிட்டு சில குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் வீட்டில் வாங்கி வைத்து வழிபட்டிங்கன்னா பலவிதமான கஷ்டங்கள் தீரும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி சாதாரணமாக வழக்கமாக வீட்டில் விளக்கேற்றும் போது நமக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ அதற்குரிய பொருளை வாங்கி பூஜையில் வைத்து வழிபட்டால் அந்த பிரச்சனை தீரும்ல. அதுபோல் இந்த தை பௌர்ணமியில் நாம் வாங்கி வைக்கக்கூடிய பொருளால் நம்மளோட பிரச்சனை தீர்வதோடு தெய்வீக அருளும் கிடைக்கும். அதனால தான் தை பௌர்ணமியை முன்னிட்டு இதை வாங்குங்க என்பதை உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன். அனைத்து பௌர்ணமிகளுமே விசேஷமான தெய்வீக சக்தி நிறைந்த நாளாக இருந்தாலும் தை, சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை உள்ளிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தனியான சிறப்பு இருக்குது. அதிலும் தை பௌர்ணமியை முன்னிட்டு இதெல்லாம் நீங்கள் வாங்கி வைத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கடாட்சம் உண்டாகும். ஸோ தை பௌர்ணமி முன்னிட்டு நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் என்னென்னா, அதாவது நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய பொருள் என்னென்னா செவ்வாழை பழம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
இது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருள். இதை வாங்கி வீட்டில் வைத்தீங்கன்னா பணப்பிரச்சனை தீரும். அடுத்ததாக இதே நாளில் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய மற்றொரு பொருள் சோம்பு இல்லைன்னா பெருஞ்சீரகம். இது பணத்தை இருக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இல்லாமல் இருந்தாலும் கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு கடனை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் இதையும் சிறிதளவு வாங்கி வைக்கணும். ஸோ இது ரெண்டும் வாங்கி வைத்தீங்கன்னா உங்கள் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகும். ஸோ கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் பரிகாரம் செய்யணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து கும்பராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்பராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.